வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களையெல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். முதலில் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த ஆயிரத்தி அறுநூற்றி ஒரு பேர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் என் நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், அதாவது தூரத்து சொந்தங்கள், என் சகோதரர்கள் சகோதரிகள், இந்த ஆயிரத்தி ஐநூறை பத்தாயிரமா பது ஒரு லட்சமாக ஒரு கோடியாக மாற்றும் திறமை உங்களிடம்தான் இருக்கிறது. அதனால் உங்கள் நண்பர்களிடம் சொல்லி என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான ஒரு டாபிக் என்னன்னு சொன்னால், நம்ம ஏற்கனவே இரண்டு மூன்று வீடியோகளில் ராகுல் காந்தி அவர்கள் பேசிய அந்த உரை, அதனுடைய சிறப்பு அம்சம், அதாவது இடதுசாரி சிந்தனையில் ராகுல் காந்தி என்ன, அவருடைய சிந்தனை எப்படி இருக்குன்றதை நம்ம பேசியிருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி தேர்தலுக்கு முன்னால் அவர் என்ன சொன்னார்னா, இந்த நாட்டை ஒரு தொண்ணூறு ஐஏஎஸ் அதிகாரிகள் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். அது காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் பாஜக ஆட்சியாக இருந்தாலும் அந்த தொண்ணூறு பேர் தான் இந்த நாட்டை எது நடக்க வேண்டும், எப்படியெல்லாம் இந்த நாடு இருக்க வேண்டும் என்பதை நிர்ணயித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை, நடந்ததும் இல்லை என்று அவர் சொல்கிறாரு. இதில் தொண்ணூறு ஐஏஎஸ் அதிகாரி, இப்போது நம்ம பார்த்தோம்னு சொன்னால் கை நாட்டாக இருப்பார், ஒரு ராஜ்யசபா எம்பி ஆகிருப்பார். ஒரு கை நாட்டு படிப்பறிவு எந்த அறிவுமே இல்லாத ஒரு கட்சியில் விசுவாசமாக இருந்த ஒரு காரணத்துக்காக தலைமை வந்து அவருக்கு ஒரு எம்பி பதவி போட்டி போட வச்சுருக்கோம். அவர் வந்து அந்த மக்களுடைய மக்கள்கிட்ட அவர் பழகின அந்த செல்வாக்குக்காக அவருக்கு வாக்கும் அளித்திருப்பார்கள். ஆனால் அவர் வெற்றி பெற்று அங்கே போய் எப்படி ஒரு மத்திய அமைச்சராக ஆனால் கூட அவர் எப்படி இந்த நாட்டை வழி நடத்துவார், எந்த ஒரு புரிதலும் இல்லாமல் எப்படி ஆண்டார்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், அதுக்கு மூல காரணம் இந்த ராகுல் காந்தி சொன்ன அந்த தொண்ணூறு ஐஏஎஸ் அதிகாரிகள் தான். அதாவது நிறைய பேர் ஐஏஎஸ் எழுதி பாஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்களாம் வந்து ஒரு சின்ன சின்ன போஸ்டிங்லேயே இருந்து கூட ரிட்டையர் ஆகிடுவாங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா. ஆனால் இந்த நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் கேபினெட் மினிஸ்டருக்கு அடுத்தபடியாக ஒருத்தங்க இருக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த ஐஏஎஸ் அதிகாரிங்க தான் அவங்களுக்கு எல்லாமே இருப்பாங்க. இது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவை கிடையாது. அவங்களுடைய கல்வி தகுதி, அவங்களுடைய அந்த சீனியாரிட்டி, அதன் பிரகாரம் அமையக்கூடிய ஒரு விஷயம். இதில் இத்தனை ஆண்டு காலம் எப்படி இருந்ததுன்னா, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து reservation B C, O B C, S C, S T இவர்களுக்கான ரிசர்வேஷன் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ். மீதி இருக்கக்கூடிய அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து தகுதி, அதாவது ஜென்ரல் கோட்டா, யார் வேண்டுமானாலும் ஐஏஎஸ் படித்தவங்க யார் வேணாலும் அந்த போஸ்டிங்க்கு வரலாம் அப்படி இருந்தது. இந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அதில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்பட்டு தொண்ணூறு ஐஏஎஸ் அதிகாரிகளில் கிட்டத்தட்ட எண்பத்தி நான்கு எண்பத்தி மூணு ஐ ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இதை தான் ராகுல் காந்தி சொன்னார். ஒரு எண்பத்தி மூணு பேர், தொண்ணூறில் எண்பத்தி மூணு பேர் வந்து ஒரே குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த, அந்த ஏன் ஓப்பனாகவே சொல்கிறேன், இந்த பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும் இருக்கிறதுனால இந்த நாட்டில் சமூக நீதி இன்னும் வரவில்லை. இவர்கள் சனாதன கொள்கைவாதிகள், சனாதனவாதிகள். இவர்களிடமிருந்து அந்த லெஃப்ட் சைடு, அதாவது இடதுசாரி சிந்தனை இவர்களுக்கு இருக்காது. அதை எதிர்த்து எவ்வளவு பேர் போராடினாலும், எத்தனை பெரியார் வந்தாலும், எத்தனை அம்பேத்கர் வந்தாலும், அங்கே இந்த நாட்டில் வந்து சமநீதி என்பது நடைபெறுவதற்கு சாத்தியமே கிடையாது என்ற ஒரு விஷயத்தை அவர் அழகாக பேசியிருக்கார் ராகுல் காந்தி. அதுதான் அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்தை கொடுத்துருக்கு. இதுலேயும் வந்து பாஜக வந்து வெற்றி பெற்றதில் இரநூத்தி நாற்பது தொகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு தொகுதிகள் வந்து அவங்களுக்கு ஒரு அவருடைய வெற்றி செல்லாது என்பது போல தான் ஆதாரங்கள் எல்லாமே காட்டி கொண்டிருக்கிறது. அப்படி பார்த்தால் இவர்கள் மிகப்பெரிய ஒரு ஸ்கேம், அதாவது மிகப்பெரிய ஒரு போங்குன்னு சொல்லுவாங்க, நம்ம சிம்பிள் லாங்குவேஜ் சொன்னீங்கன்னா போங்காட்டம்னு சொல்லுவாங்க. அந்த அதை ஆடி தேர்தல் ஆணையத்தை கையில் வைத்துக்கொண்டு, இடி கையில் வைத்துக்கொண்டு, எல்லாத்தையும் கையில் வைத்துக்கொண்டு இவர்கள் ஆடிய ஆட்டத்திற்கான அந்த தொண்ணூற்றி ஏழு தேர்தல் வெற்றி கேள்விக்குறியாக இருக்கின்றது என்று இது அசிங்கம். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி அவர்களுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி நான்கோ சம்திங் அவ்வளோ மெஜாரிட்டி இருந்தது. ஒரு தடவை ஃபுல் மெஜாரிட்டி நானூற்றி பதினேழு இடங்கள் அவர் வெற்றி பெற்று ஐந்து ஆண்டுகள் பூர்த்தி செய்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூறுக்கு மேலே அவர்கிட்ட வெற்றிகள் குவிந்து கிடக்குது அவர்கிட்ட இருக்குது. அவர் நினைத்திருந்தால் அவர் வந்து ஒரு கட்சிகளை வள கூட்டணிக்கு சேர்த்து அவர் மீண்டும் ஆட்சியை தொடர்ந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யாமல் நானூற்றி பதினேழு பதினேழு இடங்கள் கொடுத்த இந்த மக்கள் இன்று எனக்கு இரநூத்தி தொண்ணூறு கொடுத்துருக்குறாங்கன்னு சொன்னால் இது என்னுடைய நான் வந்து சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இருக்கின்றேன். இது மக்கள் எனக்கு என்னை ஆள்வதற்கு அலோவ் பண்ணலை அப்படின்னு தான் எடுத்துக்கிறேன். அதனால் வேறு யாராவது நீங்கள் ஆட்சி செய்து கொள்ளுங்கன்னு சொல்லி இவருக்கு பின்புலமாக இருந்து சில விஷயங்கள் எல்லாம் வெளியே சொல்ல முடியாது. விபி சிங்கை வந்து பிரைம் மினிஸ்டராக ஆக ஒத்துக்கொண்டார். இதுதான் ஜனநாயகம். ஆனால் இவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த இரநூத்தி நாற்பதில் தொண்ணூற்றி ஏழு இடம் வந்து போங்கடிச்சு ஜெயிச்சதாக இன்றைக்கி தேர்தல் ஆணையம் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த கணக்கில் இருந்தே குற்றம் சாட்டப்படுகிறது. இருந்தாலும் மானம், வெக்கம், ரோஷம், சூடு, சுரணம் இல்லாமல் நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடையும் கையில் வைத்துக்கொண்டு இவர்கள் ஒரு மூன்றாவது முறையாக ஆட்சியை கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் அவங்க நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ அதாவது சிராக் பஸ்வான், சிராக் பஸ்வான் என்றால் யாருன்னா தலித் மக்களுடைய அகில இந்திய ஒரு ஆளுமையாக தலைவராக இருந்த ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன். இவர் இன்னைக்கு மோடிக்கு வச்சிருக்கிற ஆப்பு என்பது மிகப்பெரிய ஆப்பு.
அதாவது ஒட்டுமொத்த பீகாரில் வந்து நிதிஷ்குமார் இன்னைக்கு சிராக் பஸ்வானுடைய இல்லாமல் இவரால் அங்கே ஆட்சி அமைக்க முடியாது என்ற சூழ்நிலை தான் இன்று. அது வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்குமே தெரியும். அது வந்து கண்டிப்பாக நிதிஷ்குமாருக்கு தெரியும். இவர் எப்படி மோடிக்கு ஆப்பு வைத்தார் என்று நம்ம பார்க்க போனோம்னா, அதாவது இந்த யூபிஎஸ்சி இதுக்கு வந்து ஜிதேந்தர் சிங்னு சொல்லிட்டு அவர் தான் இன்றைக்கி சென்ட்ரல் மத்திய அமைச்சராக இருக்கார், கேபினெட் அமைச்சராக இருக்கார். இவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த தொண்ணூறு ஐஏஎஸ் அதிகாரிகளையும் அவங்களுடைய சீனியாரிட்டி, திறமை, தகுதி இதன் அடிப்படையில் நூறையுமே போட்டுக்கலாம், தொண்ணூறையுமே போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தொண்ணூறையுமே அவர்களே போட்டுக்கொள்ளலாம், அதாவது யூபிஎஸ்சி துறையே அவங்களே போட்டுக்கலாம்னு சொல்லி ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணாங்க. இதை பாஸ் பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா, கலைஞர் இங்கே ஸ்டாலின் அவர்கள் வந்து இங்கே அதுக்கு எதிராக பயங்கரமாக கடிதம் போடுறாரு, அதை அவங்க சட்டப்படலை. ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராக இருந்து பல நாக்கை பிடுங்கி கொண்டு நாண்டுக்கிட்டு சாகக்கூடிய அளவுக்கு கேள்விகளை எல்லாம் கேட்கிறார். அதை பற்றியும் அவர்களுக்கு கவலை கிடையாது. யாருடைய எதிர்ப்பை பற்றியும் கவலைப்படாமல் இதை நிறைவேற்றி விடலாம். நல்லா யோசித்து பாருங்கள். இப்போ ஐம்பது பர்சன்ட்டு ஜென்ரல் அப்படின்னு இருக்குது. அதில் வந்து யார் வேண்டுமானாலும் தகுதியுடையவர்கள் யார் வேண்டுமானாலும் வரலாம், அந்த போட்டியிலே கலந்து கொண்டு வரலாம். இவர்கள் பின்தங்கி இருப்பதனால இவங்களுக்கு ரிசர்வேஷன் அதன் மூலமாக ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபில் ஆகிடும். bc, obc plus இங்கே தான் obc, சென்ட்ரலில் வந்து தூரம் bc தான், ப்ளஸ் எஸ்சி, எஸ்டி இவங்கெல்லாம் வந்து ரிசர்வேஷனில் இவங்களுக்கெல்லாம் இவங்களோட இடம் கொடுத்தாகும், அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுத்தாக வேண்டும் என்று இருக்குது சட்டம். இதையெல்லாம் வந்து முழுகடிக்கும் வகையில் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தொண்ணூறையுமே வந்து யூபிஎஸ்சி துறை அவங்களே தேர்ந்தெடுத்து கொள்ளலாம், சீனியாரிட்டி அடிப்படையில் தகுதி வாய்ந்தவங்க அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் இது எதனால் இவங்க சொல்கிறாங்கன்னு சொன்னால், இவங்களுக்கு தகுதி இருக்குது, இவங்களுக்கு சீனியாரிட்டி இருக்குதுன்னு சொல்லி மொத்த ஆர்எஸ்எஸ் கும்பலையும் இதில் நுழைச்சிட்டோம்னா நாளை பின்ன நம்ம எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், இந்த நாட்டை நம்ம கிட்டேருந்து யாராலையும் பிடுங்க முடியாதுன்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை அவங்க வகுக்கிறாங்க. இதற்கு அவர்கள் கூட்டணியில் இருக்கவங்க எல்லாருமே வந்து அது விஷயம் விஷம் அப்படின்னு தெரிஞ்சும் கூட சரி அப்படி கண்டு காணாமல் இருக்கும்பொழுது, அதாவது ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன் சிராக் பஸ்வான் சிராக் பஸ்வான் அவர் என்ன பண்ணுறாருன்னா அதை எதிர்க்கிறார். எதிர்த்து இது வந்து ஒட்டுமொத்த சமூக நீதிக்கும் செக்குலரிசமுக்கும் இது வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம், இதை நீங்கள் செய்யக்கூடாது, செய்தால் நான் நிதிஷ்குமாருக்கும் பாஜக அரசுக்கும் கொடுக்கின்ற ஆதரவை நான் விலக்கிக் கொள்வேன்ற மாதிரி கடுமையாக சாடியவுடன் நிதிஷ்குமார் அலறி அடித்து கொண்டு இவருடைய இவருடைய ஆதரவு இல்லாமல் அங்கே ஆட்சி அமைக்க முடியாது பீகாரில் அப்படின்னு சொல்லி இவர் உடனே என்ன பண்ணுறாரு, இவர் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்குறாரு. அழுத்தம் எப்படி கொடுக்குறாருன்னா, நீங்கள் இதை நிறைவேற்றினால் உங்களோடு கூட்டணியில் எங்களால் இருக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் முன்வைக்கிறாரு. முன்வைத்த உடனே மோடிக்கும் அமித்ஷா மற்றவர் எல்லாருக்குமே, இந்த ஜிதேந்தர் எல்லாருக்குமே வந்து இதனுடைய புரிதல், தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக்கிறதுக்கு இவங்க எது வேணாலும் செய்வாங்க, யார் காலில் வேணாலும் விழுவாங்கன்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியா, இதில் இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குதா, இது சமூக நீதிக்கு இப்படி ஒரு ஆபத்தா, ஜனநாயகத்துக்கு இது ஒரு பெரிய இதுவாகிடுமே, இதை எப்படி நாங்கள் அலோவ் பண்ணுவோம் அப்படி இப்படின்ற மாதிரி இவர் ஜிதேந்தரே வந்து அறிக்கை கொடுக்குறாரு. இதை வந்து மோடி ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படி இப்படின்னு சொல்லி சீனை போட்டு குப்புற விழுந்தாலும் மண் மீசையில் மண்ணு ஒட்டலை அப்படின்ற கணக்காக இவங்க வந்து உடனே அந்த அந்த சட்டத்தை வாபஸ் பெறுகிறார். அதாவது ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களுடைய அந்த வாரிசு நம்ம எல்லாம் நூற்றி நாற்பது கோடி மக்கள் இந்தியாவில் இருக்கிறார்கள். இந்த நூற்றி நாற்பது கோடியில் பெரும்பான்மையாக தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடியின மக்கள். இந்த சட்டம் வந்திருந்ததுன்னா அவங்கெல்லாம் வாழ் வாழ்வே கிடையாது அவங்களுக்கு. அவங்க எந்த ஒரு இலக்கை நோக்கியும் போக முடியாது, அவங்களால நசுக்கப்பட்டுருவாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அவங்க கதையெல்லாம். இந்த ஒரு பெரிய ஒரு விஷயத்தில் இருந்து சிராக் பாஸ்வான் அவர்கள் நம்ம எல்லாரையுமே காப்பாற்றி இருக்கிறார் என்பது இந்த நிதர்சனமான ஒரு உண்மை. உடனே அந்த சட்டத்தை வந்து வாபஸ் வாங்கிக்கொண்டு, அப்படி ஒரு சட்டத்தில் இப்படி ஒரு பாதிப்பு இருக்குன்னா நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேக் அடிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் நிதிஷ்குமாரும், அதற்கு நிதிஷ்குமாருக்கு அழுத்தம் கொடுத்த சிராக் பஸ்வானும் அதை ஏற்று பீகாரிலே இன்றும் ராம்விலாஸ் பஸ்வானுடைய லோக் ஜனசக்தி கட்சிக்கு எவ்வளவு ஆதரவு செல்வாக்கும் இருக்கிறது என்பதை நாம் இந்திய மக்கள் அனைவரும் உணர்வதற்கான ஒரு தருணம் இது. இவர்கள் வந்து நம்ம இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்திலிருந்து பார்த்துங்க, நல்லா யோசித்து பாருங்கள். தொண்ணூறில் எண்பத்தி மூணு பிராமின்ஸ், மூணு எஸ்சி, ஒரு எஸ்டி, மூணு பிசி, இவ்வளவு தான். இதுதான் இது சமூக நீதியா இது? இன்றைக்கி வந்து ராகுல் காந்தி ஜாதிவாரி கணக்கு எடு எடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு அம்மா எழுந்து ஜாதியே இல்லாதவர் ஜாதியை பற்றி பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி அவரை தனிப்பட்ட நபர் தாக்குதலை நடத்தி அவர் இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய உயர்ந்த, அதாவது இந்த சாதியவாதிகளுக்கு சொல்கிறேன், சனாதனவாதிகளுக்கு சொல்கிறேன், நேரு குடும்பம் வந்து இருக்கிறதுலேயே டாப் மோஸ்ட், அதாவது எல்லாத்துக்கும் மேலான ஒரு உயர் சாதி என்று சொன்னால் அது நேரு குடும்பம் தான். அவர்களை பார்த்து, அந்த வாரிசை பார்த்து இந்த லோக்கல் இது யாருன்னே தெரியல, இது ஒரு சங்கி, இந்த சங்கி வந்து ராகுல் காந்தியை பார்த்து சாதியே இல்லை அப்படி இவர்கள்லாம் இந்த மாதிரிலாம் பேசுகிறதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தனிநபர் தாக்குதல் நடத்திட்டா அவர் வந்து ராகுல் காந்தி வந்து ஆஃப் ஆகிடுவார். இப்போ இருக்கக்கூடிய, அதாவது என்ன சொல்கிறது, இந்த பார்வையாளர்கள் மாடம் இருக்கும் பார்லிமெண்ட்டில் வந்து இந்த ப்ரெஸ்ஸு பப்ளிக்கு யாராவது வந்து போராடினாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து இந்த இந்த பார்லிமெண்ட்டுடைய நிகழ்வுகளை பார்க்கணும்னு சொன்னால் பார்வையாளர் மாடம்னு இருக்கும், அது மேலே உட்காந்து அவங்க பார்த்துக்கலாம். இப்படித்தான் காங்கிரஸ் இனி வருங்காலத்தில் பார்வையாளர்களுடைய மாடத்தில் தான் காங்கிரஸ் எல்லாம் மேலே உட்காருவாங்களே தவிர இங்கே யாரும் வரமாட்டாங்கன்ட்டு கொக்கரித்த மோடி அவர்கள் இன்று ராகுல் காந்தி தன் எதிரிலே வந்து எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்து அவர் கேட்கக்கூடிய கேள்விக்கு பயந்து மா பார்லிமெண்ட்டுக்கு வராமல் இருக்கக்கூடிய பாஜக எம்பிக்கள் நிறைய, அதில் மோடி முதன்மையானவர். அந்த மாதிரி இருந்தவர்கள் நல்லா யோசித்து பாருங்கள். இன்றைக்கி இவங்களுக்கு வந்து இந்த மெஜாரிட்டி நம்ம கொடுத்துருந்தோம்னு சொன்னால் இவங்க என்னெல்லாம் செய்ய காத்திருந்திருக்காங்க பாருங்கள். இதுதான் இதுதான் அவர்களுக்கு வச்ச பெரிய பெரிய மிகப்பெரிய ஆப்பு. இப்போது அவர் அவருடனே இருந்தாலும் கூட்டணியிலே இருந்தாலும் அவர்களுக்கான அந்த புரிதல், சமூக நீதி, நிதிஷ்குமாராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பிசி, நம்ம இங்கே obc, அங்கே பிசி வாக்குகளை அதிகமாக வைத்து கொண்டிருப்பவர்கள் நிதிஷ்குமார். சந்திரபாபு நாயுடுவும் சரி, பிசி எஸ்சி மக்களுடைய வாக்குகளெல்லாம் அதிகமாக வச்சுருக்கோம். இவங்கெல்லாம் வந்து ஒரு பொழுதும் எந்த காலகட்டத்திலையும் மோடியுடைய எண்ணங்களுக்கும் ஆர்எஸ்எஸ் உடைய எண்ணங்களுக்கும் துணை போக மாட்டார்கள். அப்படி இருக்கும்பொழுது எப்படி ஒரு இந்த ஆண்டுகளை ஆட்சி அமைக்க முடியும் என்றுதான் என்னுடைய என்னை போன்ற பத்திரிகையாளர்கள், என்னை போன்ற அரசியல்வாதிகள், பத்திரிகையாளர்கள் எல்லாருடைய சிந்தனையும் இதுதான். இந்த அரசு தாக்கு பிடிக்காது. அவருடைய எண்ணங்கள், சிந்தனைகள், இந்த ஒரே ஒரே நாடு ஒரே இது சொல்கிறது எல்லாமே வந்து இந்தியாவை காவிமயமாக்கி இந்த செக்குலரிசம் இருந்து, செக்குலரிசம்னா என்னது? செக்குலரிசம்னா மத சார்பின்மையெல்லாம் கிடையாது. அதாவது அவங்கவுங்க மதம் அவங்கவுங்களுக்கு வசதி, எந்த மதத்திலையும் அடுத்தவங்க போய் தலையிடக்கூடாது என்பதுதான் செக்குலரிசம். ஸோ ஸோ இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங் பரிவார் கும்பலுக்கு ஒரு நாற்பத்தி ஒன்பதே வயது நிரம்பிய சிராக் பஸ்வான் அவர்கள் ஆப்பு வைத்திருக்கின்றார். அவரை மீறி இந்த சட்டம் நிறைவேறாமல் போனது, பாஜக அரசு பின்வாங்கியது நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றி என்று கூறி அடுத்து ஒரு முக்கியமான நல்ல விஷயங்களோடு உங்களை சந்திக்க வரும் வரை விடைபெறுகிறேன். உங்கள் புரசை Rameshkannan. சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை அடுத்த லெவலுக்கு கொண்டுன்னு போய் பேட்டிகள் பெரிய பெரிய முக்கியஸ்தர்கள்லாம் வச்சு நான் பேசணும்னு மிக ஆவலாக இருக்கிறேன். அதற்கெல்லாம் வந்து உங்களுடைய ஒத்துழைப்பு தான் முக்கியமாக இருக்கும். ஆகையால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் புரசை Rameshkannan. ஜெய்ஹிந்த்.